இது 3 வெங்காயம்னா ஒரு 4 தக்காளி இன்றைக்கி நான் எடுத்திருக்கேன். எப்போவுமே தக்காளி வந்து கூட தான் எடுத்துக்கணும் ஒன்று. இப்போ நல்லா போட்டு இதை வதக்கிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ நல்லா வதக்கிக்கோங்க. இது நல்லா கொஞ்சம் இது ஆற வரைக்கும் நல்லா வதக்கிக்கணும். அது இப்போது பச்சை மிளகா ஒரு 2 பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். உங்களுக்கு காரம் எவ்வளோ வேணுமோ கூட குறைச்சிக்கலாம் நீங்கள். இப்போ இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துருக்கேன். இப்போ தக்காளி பார்த்தீங்கன்னா 3 வெங்காயத்துக்கு 4 தக்காளி சின்ன சின்னதாக பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நம்ம அதை சேர்த்துக்கலாம். தக்காளி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா அது குழையணும்.